குலசாமியோட ஆயுதத்தை மாற்றி எடுத்தா என்ன நடக்கும்? சாமி வருது, சாமி வந்துச்சுன்னா அந்த சாமிக்கு உரிய ஆயுதத்தை தானே எடுக்கணும். ஆனால் அப்படி எடுக்காம வேற ஆயுதத்தை எடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு உண்மை நிகழ்வுங்க. சாமி உண்மையா வந்துச்சு அப்படின்னா அது ஆயுதத்தை மாற்றி எடுக்காது. அந்த ஆயுதம் எங்கே வச்சாலும் அந்த தெய்வத்துக்கு உரிய ஆயுதத்தை தான் அந்த சாமி எடுக்கும், மற்ற ஆயுதத்தை மாற்றி எடுக்காது. அப்படி மாற்றி எடுத்தா அங்கே சாமியே வரலைன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா தெய்வத்துக்கு, அதுவும் குலசாமிக்கு ஆயுதம்தான் முதன்மையானது. எதுக்கு வெட்டருவா, வேல்கம்பு, கைச்சாட்டை, சலங்கமணி, இது மாதிரி எண்ணற்ற ஆயுதங்கள் ஆன பந்தத்திலிருந்து, 5 மணி கம்புலிருந்து, சலங்கமணி கம்புலிருந்து, கிழுக்கிலிருந்து, சூளத்திலிருந்து எதுக்கு இத்தனை ஆயுதம் அந்தந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகை எடுத்து ஆடுறாங்க அப்படின்னா முதன்மையானது, அது மாறவே மாறாது. சரிங்க, அப்படி மாற்றி எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்தாங்கன்னா அவங்களா எடுக்கல, ஆசை, பேராசையில ஒருத்தவங்க சொல் பேச்சு கேட்டு இதுதான் இந்த ஆயுதத்தை நீ எடுத்துட்டா அந்த சாமி உன் மேலே வரும், எல்லாரும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல் பேச்சை கேட்டு ஆசைப்பட்டு பேராசையில தெய்வத்தோட ஆயுதம், தெய்வம் நிலகொண்டு நிற்கிற ஆயுதத்தை போய் தொட்டா அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த தவறை யாருமே செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அன்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தான் மேல சாமி வந்துதான் அந்த தெய்வத்தை நாம் ஆடுறோம், அந்த தெய்வம் நமக்கு மேலே வந்துருச்சுன்னா நமக்கு கௌரவம் கிடைக்கும், பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி பேராசையை முதல்ல இருக்கக்கூடாது. அப்படி பேராசை இருந்துச்சு அப்படின்னா அது நல்லதுக்கல்ல. சாமி நம்ம மேலே வரணும் அப்படின்னா நம்ம வைக்கிற ஒன்னே ஒன்று, மனசுல உண்மையும் நேர்மையுமா சத்தியத்துக்கு நீதியா நிற்கிறத கடுமையான விரதம் தான் இது. ரெண்டை தவிர வேற எதுவுமே தேவையே இல்லை. இதுதான் அடிப்படை குணங்கள், அடிப்படை அந்த தெய்வம் விரும்பி நம்ம கிட்ட கேட்கறது. அப்போ ஒரு எல்லையில என்ன நடக்குது, சாமி முன்னாடி ஆடலை, அந்த சாமி ஆனால் அவங்க குடும்பத்துல வந்திருக்கு, ஆனால் அந்த சாமியை சரியா அவங்க கொண்டு செலுத்தலை, அந்த தெய்வத்தை பத்தின எந்த ஒரு சிந்தனையும் இல்லை, தெய்வம் என்ன நிலையில இருக்கு, அந்த தெய்வத்தை எப்படி சரி பண்ணணும்னு யாருமே அந்த தெய்வத்தை பத்தி கண்டுக்கல. அப்ப அந்த தெய்வம் மாறிடுச்சு. அந்த சாமி மாறணும்னு இந்த சாமி எப்படி மாறலாம் அப்படின்னு அந்த குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் மாறி மாறி இருக்கிற எல்லாருமே மாறி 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 ஆடுறாங்க. அந்த இருக்கிற எல்லாருமே மாறி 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 அந்த சாமியை ஆடுறேன்ட்டு தவறான ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டே வர்றாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன மிஞ்சுது அப்படின்னா கஷ்டம், கவலை.
வேதனை, கண்ணீர். அதே தப்ப இன்னொருத்தரும் செய்கிறாரு அதே குடும்பத்தில். ஆனால் அவர் தெரிஞ்சு செய்யலை, நல்லா தான் இருக்காரு. ஆனால் சுற்றி இருக்கவங்க அவருக்கு ஒரு சில மாதிரி தவறான வழியில தவறான யோசனைகளை சொல்லி அவர் மனசை மாத்துறாரு. சாமி துடியா வர்றதுக்குள்ளேயும் சாமி வந்து சாமி சொல்லி சாமியே போய் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுத்தி இருக்கிறவங்க தவறான வழியில நமக்கு காதுல போதிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதான் அவர் மனசுல வச்சுட்டு வேகமா போய் எடுத்துட்டாரு. வேகமா போய் எடுத்ததுனால என்ன ஆகுது, அந்த தெய்வத்தோட கோவ குறிக்க அங்க ஆளாகிறார். எடுத்த நாள்ல இருந்து அப்ப வரைக்கும் அவருடைய கஷ்டகாலம் அங்க எழுதப்படுது. அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது. வாழ்க்கையில பெருசா இருக்கிற சந்தோஷம் என்ன, அது எல்லாமே இழக்கப்படுது. அதாவதுங்க, தெய்வ சக்திகிட்ட மட்டும் விளையாடவே கூடாது, விளையாடவே கூடாது. அவர் அந்த இடத்துல எப்படி நின்றுருக்கணும், தெய்வத்தோட ஆயுதத்தை போய் எடுக்கிறது சாதாரண காரியம் அல்ல. நான் மனுஷன், தெய்வத்திட்ட போய் நான் விளாண்டேன்னா தெய்வத்தோட கோவக்குரிய என்னால் தாங்க முடியாது. அந்த ஆயுதத்துக்கு பாத்தியப்பட்டவங்க யாரோ அவங்க தான் அதை எடுக்கணும். நான் போய் விளையாட்டுத்தனமா செஞ்சேன்னா அந்த பாதிப்பு ஏன் குடும்பத்தை பாதிச்சிரும், அதனால நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன்னு அவர் சத்தியத்தின் பக்கம் நின்றுந்தாருன்னா அந்த தெய்வம் அவரை பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க குடும்பத்துல அது ஒரு காலத்துல வந்த தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உண்மையும் நேர்மையுமா சத்தியமா இந்த பிள்ளை நிக்கிறானப்பா, அந்த பிள்ளையும் ஏறெடுத்து பார்ப்போம்னு அந்த சாமி பார்த்துருக்கான். ஆனா அப்படி பார்க்கல. அதுக்கு காரணம் யாரு? உடன் உடன் இருந்த தவறா நம்மளை வழி நடத்தி சென்றவங்களும், ஆசை பேராசைகளை நமக்கு உள்ள செலுத்தினவங்களும், அந்த ஆசை பேராசைகளுக்கு நாம அடிமையாகி அந்த ஆயுதத்தை நம்ம எடுத்துட்டா இருக்கிற ஊரு சனம்லாம் நம்ம மேல இந்த சாமி தான் வரும் அப்படின்னு ஏத்துக்குருவாங்கிற ஒரு போதை, ஒரு ஆசை, ஒரு பேராசையில செஞ்ச மாபெரும் தவறு அவருக்கு என்ன கிடைச்சிச்சு தெரியுமா? கண்ணீர், கருமாயம், கஷ்ட, வேதனை எல்லாம், மன நிம்மதி போச்சு. ஏன்? தெய்வத்தோட கோவக்குறிங்க. அதனால சொல்றேன், சாமி ஆடுற எல்லாத்துக்கும் தெரியும் தெய்வத்தோட ஆயுதத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு. ஆயுதம் மட்டுமே எல்லையில திருவுருவ சிலையா நிற்கும், அந்த எல்லையை காத்து நிற்கும். ஒரே ஒரு அருவா மட்டும் நிற்கும். அந்த ஒரு அருவா 18 பெட்டிக்கும் சுத்தி காவலா நிற்கும். அந்த அருவாவை சாதாரணமா, தெய்வத்தை சாதாரணமா எடை போடவே கூடாதுங்க, எடை போடவே கூடாது. நமக்கு தெரியாது தெய்வத்தோட பலம் என்ன, தெய்வத்தோட பலவீனம் என்ன, தெய்வத்தோட உருவம் என்ன, தெய்வத்தோட சக்தி என்னங்கிறது நம்மளால கணிக்க முடியாது. சாமியாடிகள்னாலே கணிக்க முடியாது. 100க்கு 50-60% தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர 100க்கு 100% அந்த தெய்வத்தை பத்தின முழு அம்சம் தெரியாது.
ஏன்னா அவங்க அந்த சாமி வரும்போதே சுண்டு விரல் படுறதுக்கே அவங்க அவ்வளவு அந்த தெய்வத்தை சுமக்க முடியாம ரொம்ப ஒரு கனத்த ஒரு ஒரு நிலைமையை பெறுவாங்க. அதனால சொல்றேன், தெய்வத்தை யாராலையும் கணிக்க முடியாது. ஆயுதத்தை மாத்தி எடுக்கிறது ஆபத்தானது. சாமியே ஆடாம நம்ம கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டாலே போதுங்க. சாமி ஆடணுங்கிற ஒரு ஒரு ஆசையில, அந்த ஒரு ஒரு போதையில நாம் போய் செஞ்சோம்னா நம்ம மட்டும் இல்லை, குடும்பம் குட்டி எல்லாத்தையும் பாதிச்சிடும். குலசாமி பார்வையை திரும்பிக்கிறோம். குலசாமி பார்வை திரும்பிச்சுன்னா நமக்கு எதுவுமே நல்லதே நடக்காது, கெட்டதுதான் நடக்கும். முன்னாடி கெட்டது நடந்திருக்கும், ஆனால் அந்த குலசாமியோட பார்வையால் அது நல்லதாக மாறி இருக்கும். ஆனால் குலசாமியோட பார்வை இப்படி நாம் செய்கிற தவறால திரும்பிருச்சுன்னா நமக்கு நல்லதே நடக்காது, கெட்டது தான் நடக்கும். அதனால சொல்கிறேன், அன்பர்களுக்கு சொல்கிறேன், உரிமையோடு சொல்கிறேன், அக்கறையோடு சொல்கிறேன், தெய்வத்தை பற்றின பயம் நமக்கு எப்பயுமே இருக்கணும். ஏன்னா நம்மளை காத்து நிற்கிற கண்கண்ட தெய்வங்க. மனுஷனுக்கு தெய்வம் ஈடாகவே முடியாது. சாமியாடியாக இருந்தாலும் ஈடாக முடியாது. சாமியாடிங்கிறது அந்த தெய்வத்துக்கு உரிய முதல் சேவகன். அந்த தெய்வம் கொடுக்கிற ஒரு அதிகாரத்தை செயல்படுத்துகிற சேவகன் தான் சாமியாடிகள், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அதனால அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா மறுபடியும் சொல்றேன், உங்க குலதெய்வத்தோட பாத்தியப்பட்ட ஆயுதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததா இருக்கும். காலங்காலத்துக்கு உருவேற்றி தெய்வம் வந்து வசித்து இருக்கும் இருப்பிடமா இருக்கும். அதை நாம பரிசோதிச்சு பார்க்கக்கூடாது. அது யாருக்கு உரிய அந்த தெய்வம் தேர்ந்தெடுக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு உரிமை கொடுக்கும், அதிகாரம் கொடுக்கும், அதை தூக்கி சுமக்கிற அந்த அம்சத்தை கொடுக்கும். மற்ற யாரும் போய் தொட்டா என்னப்பா போய் சாமி என்னப்பா எடுத்து ஆயுதத்தை எடுத்து ஆடிட்டானாப்பா, அவன் மேலதான்ப்பா அந்த சாமி வருதுன்னு அசால்ட்டா சொல்லலாம். தவறான வழியில போதிக்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. நாம தூக்கி நம்ம தொட்டுட்டோம்ல, அதனுடைய வலிகளையும் வேதனைகளையும் தெய்வம் நமக்கு கொடுத்துரும், நம்ம மேலே இறக்கிறோம். அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது, கஷ்டம், வேதனை. அதனால சொல்றேன், சாமியாடும் அன்பர்களுக்கு சொல்றேன், புதுசா சாமியாடுற அன்பர்களுக்கு சொல்றேன், உங்களை சுற்றி நடக்கும் யாரு பேச்சையும் கேட்காதீங்க. உங்க மேல சாமி வரும்னா உங்க சாமி உங்களை வழி நடத்தும், உங்க தெய்வம் உங்களுக்கு சொல்லும். நீங்க யாருக்கிட்டையும் போய் அறிவுரை கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆகப்பெரிய சாமியை சுமந்துக்கிட்டு அப்படி நீங்க உங்களுக்கு தெரியலன்னா உங்க மேல சாமி வரல. சாமி வந்து சாமி ஆடித்தான் நம்ம எல்லாத்தையும் காக்கணும்னு இல்லை. கையெடுத்து கும்பிட்டா சாமி ஆடியை விட சாமியை வணங்குறவங்களுக்கு தாங்க அதிக பலன் கிடைக்கும், பலாபலன் கிடைக்கும். சாமி ஆடிக்கு ஒரு சில அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகாரத்துல வலிகளும் இருக்கும், வேதனைகளும் இருக்கும், இன்பமும் இருக்கும். அதே சமயம் தெய்வத்தை கொண்டு செலுத்தணும், சாதாரண விஷயம் அல்ல. சாமி ஆடணுங்கிற நம்ம ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா அது மிகப்பெரிய பணி.
தெய்வத்தை சுமக்கிறதுக்கு சமம். தெய்வத்தை மனுஷன் சுமக்கணும்னா எப்படி இருக்கணும்? ஆசை வாசங்களை ஒதுக்கணும், தன்னுடைய ஒரு சில விஷயங்களை அர்ப்பணிக்கணும். தெய்வத்துக்காக நான் இந்த பிறவியில நான் பிறந்ததே என் சாமிக்குத்தான் அப்படின்னு உங்க வாழ்நாட்களை உங்க அந்த தெய்வத்துக்காக நீங்க அர்ப்பணிக்கணும். அது சாதாரணமா நடந்துராது. அதனால சொல்றேன், தெய்வ விஷயத்துல யாரும் விளையாடாதீங்க. இப்படி யாரும் சொல் பேச்சு கேட்டும் இது போன்ற ஆயுதங்களை மாற்றி எடுக்காதீங்க. உங்களை மீறி உடம்பே புல்லரிச்சாலும் உங்களை மீறி நீங்கள் சுய நினைவு இழந்து உங்க தெய்வம் உங்க மேல முழுமையா ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையானது அதுவே எடுத்துக்கிறோம். யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கே தெரியாது நீங்க என்ன செய்யறீங்கன்னு. அதுதான் சாமி முழுமையா நிற்கும். அது போக்குல நீங்க போகணும், அப்பத்தான் நல்லது நடக்கும். அதனால மறுபடியும் சொல்றேன், தெய்வ விஷயத்துல விளையாடாதீங்க, யார் சொல் பேச்சும் கேட்காதீங்க, தெய்வத்தை வணங்குங்க. உண்மையும் சத்தியமும் அதே சமயம் நேர்மையும் அதே சமயம் அளவற்ற பக்தியை மட்டுமே வச்சு சாமியை வணங்குங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது தாராளமா கிடைக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.